அன்பான நேயர்களுக்கு வணக்கம். நவகிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வணங்கி குரு பகவானே, விநாயகர் பகவானே, வீரனாரப்பா போற்றி என்று பொதுவான ராசி பலனுக்குள்ளே நல்லதொரு கருத்துக்களையும் அற்புதமான யோக பலன்களையும் எடுத்துச் சொல்கிறேன். தனுசு ராசி நேயர்களுக்கு தை மாத ராசி பலன்கள் 14/1/2025 செவ்வாய்க்கிழமையில் மாதம் என்பது பிறக்கின்றது. கோச்சார ராசியாக மிதுன ராசியிலும், கோச்சார லக்கணம் என்பது துலாம் லக்கணத்திலும், நட்சத்திரம் புனர்பூசம் 3ஆம் பாதத்திலும், வளர்ப்பிறை திதியிலும், கரணம் பவகரணத்திலும், யோகம் வைத்திருதி யோகத்திலும், யோக தேவதை அதிதியாக வலம் வந்து அற்புதமான தை மாதம் என்பது தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று சொல்லக்கூடிய தை மாதம் என்பது கிரகங்களின் சஞ்சாரம் என்பது பாக்கியாதிபதியும் ராசிநாதன் 6ஆம் இடத்திலேயும் இருக்கக்கூடிய தனுசு ராசி நேர்களுக்கு நடக்கக்கூடிய தை மாத ராசி பலன் என்பது 2ஆம் இடத்திலேயே தன வாக்கு குடும்பஸ்தானத்திலே பாக்கியாதிபதி அமர்ந்து உங்களுடைய அஷ்டமஸ்தானத்தையும் அஷ்டமாதிபதி 7ஆம் இடத்திலே இருந்து ராசியை பார்க்கின்றதும் இது அற்புதமான நல்லதொரு யோக பலன்களை கொடுக்கின்ற ஒரு மாதம் என்றாலும் மாதத்தில் 2 நாட்கள் என்பது சந்திரன் பகவான் அஷ்டமாதிபதி 2ஆம் இடத்தை 7ஆம் இடத்தில் இருந்து ராசியை பார்க்கின்ற பொழுது சற்று கவனம் நிதானமாக ஆரம்பம் என்பது தை மாதத்தில் முதல் தேதியும் 2ஆம் தேதியிலையும் பெண்கள் சம்பந்தப்பட்ட கணவன் மனைவிகள் சம்பந்தப்பட்ட உறவுகளிலே ஒரு சில குளறுபடியை கொடுக்கின்ற அமைப்பு என்பது ஆரம்பத்திலே இருக்கின்ற காரணத்தினால் ஆரம்பம் என்பது துவக்கம் என்பது ஆரம்பத்திலே சற்று கவனம் நிதானமாக செல்லக்கூடிய ஒரு மாதமாக இருக்கின்றது. அதே சமயத்தில் பாக்கியாதிபதி என்று சொல்லக்கூடியவர் தகப்பன் காரகன் 2ஆம் இடத்திலேயும் ராசிநாதன் 6ஆம் இடத்திலே இருந்தும் குருவின் பார்வை என்பது 2ஆம் இடத்திலே சூரியன் மேல் விழுகின்றதினாலே குடும்பங்களிலே குதூகலமான கொண்டாட்டம் அற்புதமான யோக பலன்களை கொடுக்கின்ற ஒரு மாதம் என்பது தனுசு ராசிக்கு இந்த தை மாத ராசி பலன் என்பது பிறக்கப் போகின்றது. தனுசு ராசிக்கு 6, 11 ருணரோண சத்ரு லாபத்தை கொடுக்கக்கூடிய அபிலாசைகளை கொடுக்கக்கூடிய சுக்கிர பகவானும் முயற்சி சனாதிபதி சனி பகவானும் இருந்து உங்களுடைய பாக்கிய ஸ்தானத்தை பார்க்கின்ற பொழுது தகப்பனால் நல்லதொரு ஆதாயங்கள், வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடிய பிரயாணங்கள் செல்லக்கூடிய ஒரு சில யோக பலன்களை இந்த தை மாதங்களிலே கொடுக்கின்ற ஒரு மாதமாக தனுசு ராசி என்பதே ஹோமத்தின் நெருப்பு போன்று இருக்கக்கூடிய பெரியோர்கள் சிறியவர்களால் பெரியோர்களால் மதிக்கக்கூடிய அற்புதமான யோகம் பலன்களை பெறப்போகின்ற ஒரு அற்புதமான தனுசு ராசிக்கார நேர்களுக்கு இந்த தனுசு ராசியிலேயே மூலம் 1 2 3 4 பாதமும் சுக்கிர பகவானுடைய உத்திராடம் 1 2 3 4 பாதமும் உத்திரம் முதல் பாதமும் 3 நட்சத்திரம் 3 நட்சத்திரம் 9 நட்சத்திர பாதங்கள் அடங்கிய இந்த தனுசு ராசியில் பிறந்த நேர்களுக்கு தை மாத ராசி பலன்கள் என்பது மிகவும் அற்புதமான யோக பலன்களை கொடுக்கின்ற ஒரு மாதமாக மூன்றாம் இடத்திலேயே சுக்கிரனும் சனியும் சேர்க்கை பெற்று உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் திருவினையாக்குகின்ற ஒரு அற்புதமான யோக பலன்களை கொடுக்கின்ற ஒரு மாதமாக தை மாதம் என்பது தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று முன்னோர்கள் சொல்லிய வாக்குக்கு இணங்க அற்புதமான யோக பலன்களை இந்த தை மாதங்களிலே உங்களுக்கு கிடைக்கப் பெறுகின்ற ஒரு மாதமாக பிறக்கப் போகின்றது. சுக்கிர பகவான் என்று சொல்லக்கூடியவர் தனுசு ராசிக்கு 11ஆம் இடம் 6ஆம் இடத்ததிபதி. மூன்றாம் இடத்திலேயே நண்பருடன் சனியும் சுக்கிரனும் சேர்ந்து உங்களுடைய 9ஆம் இடத்தை பார்க்கின்ற பொழுது இங்கே தொழில் காரகனும் தனஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடியவரும் 9ஆம் இடத்தை பார்க்கின்ற பொழுது தகப்பனால் உயர்ந்த அந்தஸ்துகளையும் நல்லதொரு யோக பலன்களையும் கொடுக்கின்றது. 9ஆம் இடத்ததிபதி 2ஆம் இடத்திலிருந்து அஷ்டமஸ்தானத்தை பார்க்கின்ற பொழுது ஒரு சில வெளிநாட்டு யோகங்கள், வெளியூர் பிரயாணங்கள் செல்லக்கூடிய நல்லதொரு மாற்றங்களையும் கொடுக்கின்றது. பிரயாண அதிபதி என்று சொல்லக்கூடிய சந்திர பகவானும் 7ஆம் இடத்திலிருந்து ராசியை பார்க்கின்ற பொழுது இந்த மாதம் என்பதே பௌர்ணமி திதியில் பிறக்கின்ற அற்புதமான யோக பலன்களை கொடுக்கின்ற ஒரு மாதமாகவும் தனுசு ராசி நேயர்களுக்கு 4ஆம் இடத்திலே ராகு பகவானும் 6ஆம் இடத்திலே குரு பகவானும் 7ஆம் இடத்திலே அஷ்டமாதிபதி என்று சொல்லக்கூடிய சற்று பலவீனங்களை கொடுக்கக்கூடிய அஷ்டமாதிபதி 7ஆம் இடத்திலே இருந்து மாதம் துவங்குகின்றது என்பது சற்று கவனம் நிதானமாக இருக்கக்கூடிய ஒரு மாதமாக ஆரம்பம் என்பது முதல் தேதியும் 2ஆம் தேதியும் இருக்கின்றது. இந்த வகையிலே தாய்மார்களால் பெண்களால் ஒரு சில இடைஞ்சல் இன்னல்கள் ஏற்படக்கூடிய ஒரு மாதம் என்பது ஆரம்பத்தில் 2 நாட்கள் இருக்கின்றது. அதே சமயத்தில் 3ஆம் தேதிக்கு பிறகு அஷ்டமஸ்தானத்திலையும் உங்களுடைய பாக்கியஸ்தானத்திலும் வருகின்ற பொழுது ஒரு சில இட பிரயாணங்கள் நடக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் தை மாதங்களிலே தனுசு ராசிக்கு நல்லதொரு யோக பலன்கள் கிடைக்கின்ற ஒரு மாதமாக பிறக்கின்றது. முயற்சி சாணத்திலே முயற்சி சாணாதிபதி என்று சொல்லக்கூடியவரும் 6ஆம் இடத்ததிபதி லாபாதிபதி தனுசு ராசிக்கு ஆசை அபிலாஷைகளை குறிக்கக்கூடிய அழகுகளுக்கெல்லாம் சொந்தக்காரர் என்று சொல்லக்கூடிய கலத்திரக்காரகன சுக்கிர பகவானும் சனி பகவானும் சேர்ந்து பாக்கிய ஸ்தானத்தை பார்க்கின்ற பொழுது நல்லதொரு அந்தஸ்துகள், மதிப்பு மரியாதைகள் கூடக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் என்பது தொழில்களிலே மேன்மைகளை கொடுக்கிறது. அதுவும் உங்களுக்கு 6ஆம் இடம் 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடியது 6ஆம் இடம் வேலைகளை குறிக்கக்கூடியது, நோய் வம்பு வழக்கு கடன்களை குறிக்கக்கூடிய ஸ்தானம். முயற்சி ஸ்தானங்களிலே இந்த மாதங்கள் என்பது சுக்கிர பகவான் இங்கே 14 நாட்களுக்கு உங்களுடைய 3ஆம் இடத்திலிருந்து 4ஆம் இடத்தை 15ஆம் தேதிக்கு பிறகு அவர் உங்களுடைய 4ஆம் இடத்தில் இருந்தும் உங்களுடைய 10ஆம் இடத்தை பார்க்கின்ற பொழுது இங்கே உச்சம் பெறுகின்ற அற்புதமான 6, 11 லாபத்தை குறிக்கக்கூடியவர் 4ஆம் இடத்திலே தாய் ஸ்தானத்திலே இருந்து உங்களுடைய 10ஆம் இடத்தை இந்த காலகட்டங்களிலேயும் உங்களுக்கு 15 தேதிக்கு பிறகு நல்லதொரு தொழில்களிலே மேன்மைகளையும் இடமாற்றங்களையும் கொடுக்க பெறுகின்ற ஒரு மாதமாக தனுசு ராசி நேயர்களுக்கு தை மாத ராசி பலன் என்பது பிறக்கின்றது. தை மாதங்களிலே மிகவும் யோக பலன்களையும் உயர்ந்த பதவிகளையும் இடமாற்றங்களையும் கவர்மெண்ட் உத்தியோகங்களிலே ஒரு சிலருக்கு மாற்றத்தை கொடுக்கின்றது. உங்களுக்கு 9ஆம் இடத்ததிபதி 2ஆம் இடத்திலிருந்து அஷ்டமஸ்தானத்தை பார்க்கின்ற பொழுது வம்பு வழக்கு கடன் நோய் எதிர்ப்புகள் இருந்தாலும் அதிலே நல்லதொரு மாற்றத்தையும் அஷ்டமாதிபதி என்று சொல்லக்கூடிய சந்திர பகவானும் 7ஆம் இடத்திலிருந்து ராசியை பார்க்கின்ற பொழுது ஒரு சில தடை தாமதங்கள் வம்பு வழக்குகள் இருந்தாலும் அதிலே நல்லதொரு சுகபோகமான முடிவுகளை கொடுக்கின்ற ஒரு மாதமாகவும் தனுசு ராசிக்கு இந்த தை மாதம் என்பது நல்லதொரு மாற்றத்தை கொடுக்க போகின்ற ஒரு மாதமாக பிறக்கப் போகின்றது. மிகப்பெரிய யோகத்தை முயற்சி சாணாதிபதி, நீங்கள் எடுக்கின்ற எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் முயற்சி வேணும் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இந்த முயற்சி சாணாதிபதியும் சுக்கிரனும் சேர்ந்து உங்களுடைய 9ஆம் இடம் பாக்கியஸ்தானத்தை பார்க்கின்ற தகப்பனால் கிடைக்காத சொத்து சுகங்கள் கிடைக்கின்றது. அந்தஸ்து உயர்ந்த பதவிகள் கிடைக்கப் பெறுகின்றது. தை பிறக்கின்ற மாதம் என்பது வழி பிறக்கின்ற ஒரு மாதமாக தை பொங்கலிலே நல்லதொரு மாற்றத்தையும் பொங்கல் திருநாளிலே அற்புதமான யோக பலன்களையும் விழாக்களை கொண்டாடக்கூடிய ஒரு நல்லதொரு யோக பலன்களையும் கொடுக்கின்ற ஒரு மாதம் என்பது தனுசு ராசிக்கு மிகவும் யோகத்தை கொடுக்கின்றது என்பது 9ஆம் இடத்ததிபதி 2ஆம் இடத்திலிருந்து உங்களுடைய அஷ்டமஸ்தானத்தை பார்க்கின்ற பொழுது எந்த ஒரு வழக்கு வம்பாக இருந்தாலும் சுபபோகமான நல்லதொரு முடிவுகளை கொடுக்கின்ற ஒரு மாதமாக இந்த மாதங்கள் இருக்கின்றது. குருவின் பார்வை அது மட்டுமல்லாது ராசிநாதன் 6ஆம் இடத்தில் 2ஆம் இடத்தை சூரியனை பார்க்கின்ற பொழுதும் சூரியன் நல்லதொரு தெளிவு புது தெம்புடன் ஒளியை கொடுக்கக்கூடிய சூரிய பகவானை குரு பகவான் பார்க்கின்ற அற்புதமான ஒரு யோக பலன். குடும்பம் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானத்திலே குடும்பங்களிலே உங்களுக்கு நல்லதொரு மாற்றத்தையும் உயர்வுகளையும் கொடுக்கின்றது. குருவின் பார்வை அது மட்டுமல்லாது 10ஆம் இடத்தையும் பார்க்கின்றது, 2ஆம் இடத்தை பார்க்கின்ற மட்டுமல்லாது விரயசானத்தையும் பார்க்கின்றது. இங்கே சுப விசேஷங்கள், குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கும் இந்த தை மாதங்களிலே நல்லதொரு குழந்தை பாக்கியம் கிடைக்கப் பெறுகின்றது. வெளியூர் வெளிநாடு செல்லக்கூடிய ஆன்மீக ஸ்தலங்களிலே சுற்றி வருகின்றதற்கும் நல்லதொரு மாற்றங்கள், பெரியோர்களின் ஆசி கிடைக்கின்றது. சுக்கிர பகவானும் முயற்சி சாணத்திலே சனி பகவானும் முயற்சி சாணத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே நீங்கள் எடுக்கின்ற காரியங்கள் அனைத்தும் தொழில் சம்பந்தப்பட்ட வியாபாரம் சம்பந்தப்பட்ட ரீதியிலே நல்லதொரு மாற்றத்தை ஆன்மீக சம்பந்தப்பட்ட காரியங்களிலே உங்களுக்கு சித்தியாகின்றதும் அற்புதமான யோக பலன்களை கொடுக்கின்றது. அது மட்டுமல்லாது இந்த மாதம் பிறக்கின்ற தை மாதம் என்பது பௌர்ணமி திதியிலே பிறக்கின்றது என்பது ஒளி நிரம்பிய இந்த மாதங்களிலே இந்த மாதம் என்பது மிகவும் அற்புதமாக செவ்வாய் பகவானுடைய பவகரணத்திலேயே குரு பகவானுடைய நட்சத்திரத்திலேயே இந்த மாதம் பிறக்கின்றது. குரு பகவானும் 6ஆம் இடத்திலே 2ஆம் இடத்தை தனவாக்கு குடும்பஸ்தானத்தை புது தேம்புடன் புது புலியுடன் அற்புதமான யோக பலன்களை கொடுக்கின்ற ஒரு மாதமாக இந்த மாதம் என்பதும் குரு பகவான் இருக்கக்கூடிய 6ஆம் இடமாக இருந்தாலும் சுக்கிரனுக்கு குரு பகவானாலும் குரு பகவானுக்கு 10ஆம் இடம் ஒன்று கொண்டு கேந்திர ஸ்தானங்களிலே இருந்து இந்த மாதம் என்பது பிறக்கின்றது. அது மட்டுமல்லாது சந்திர பகவானும் பௌர்ணமி திதியிலேயும் சூரிய பகவானும் 2ஆம் இடத்திலே இருந்து இந்த மாதம் பிறக்கின்ற காரணத்தினாலே தனுசு ராசிக்கார நேயர்களுக்கு இதுநாள் வரையில் இல்லாத நல்லதொரு யோக பலன்களை பாக்கியாதிபதி 2ஆம் இடத்திலேயும் 6ஆம் இடம் லாபசானாதிபதியும் 3ஆம் இடத்திலே 3ஆம் இடத்ததிபதியும் 3ஆம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே நீங்கள் எடுக்கின்ற காரியங்கள் எடுக்கின்ற செயல்கள் அனைத்தும் எழுத்துத்துறை பேச்சுத்துறையிலே இருக்கின்றவர்களுக்கும் தொழில்களிலே வேலைகளிலே இருக்கின்ற நேர்களுக்கும் இந்த தை மாத ராசி பலன் என்பது தனுசு ராசி நேர்களுக்கு மிகவும் பிரமாதமாக நல்லதொரு யோக பலன்களை கொடுக்கின்றது. வேலைகளிலே குடும்பஸ்தானம், தாய் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 4ஆம் இடத்திலேயே ராகு பகவான் ஒரு சில தாய்மார்களுக்கு மருத்துவ செலவுகள், வாகனங்களுக்கு பழுது பார்த்துதல், புது வாகனங்கள் வாங்குதல் என்று சொல்லக்கூடிய ஏகப்பட்ட நல்லதொரு சொத்து சுகங்களிலேயே அற்புதமான மாற்றங்களையும் உயர்வுகளையும் தனுசு ராசி நேயர்களுக்கு, தனுசு ராசி என்பதை கோமத்தின் நெருப்பு அன்பு ஆதரவுகளை பெற்ற மூன்றாவது மூலத்திரிகோண நெருப்பில் மூன்றாவது மூலத்திரிகோண ராசியிலே பிறந்த உங்களுக்கு அற்புதமான யோக பலன்களை இந்த தை மாதங்களிலே தனுசு ராசிக்கு சொல்லவே வேண்டியதில்லை என்று சொல்லக்கூடிய அற்புதமான யோக பலன்கள் இந்த மாதங்களிலே உங்களுக்கு கிடைக்கின்றது. ராசியை சந்திரன் தாய்க்காரகன் என்று சொல்லக்கூடிய ராசியை பார்க்கின்றதும், புதன் பகவான் உங்களுக்கு 7ஆம் இடத்ததிபதி 10ஆம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடியவர் இந்த மாதத்தில் 17 நாட்களுக்கு தை மாதங்களிலே இருந்து உங்களுக்கு 7ஆம் இடத்தை பார்க்கின்ற பொழுது இந்த காலகட்டங்களிலே ஒரு சிலருக்கு கணவன் மனைவிகளிலே ஒரு சில குழப்பங்கள், ஏமாற்றங்கள், மன நிம்மதி இல்லாத நிலைமை இருந்தாலும் குருவின் பார்வை 2ஆம் இடத்திலே பார்க்கின்ற காரணத்தினாலே அதிலே சுபபோகமான நல்லதொரு மாற்றங்களை கொடுக்கின்றது. அதே சமயத்தில் இந்த காலகட்டங்களிலே சுப செலவுகள் 12ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கின்ற பொழுது கல்யாணம் நடக்காதவங்களுக்கும் ஒரு சிலருக்கு தை மாதங்களிலே கல்யாணம் பெறுகின்றது. வரன் அமையாதவர்களுக்கும் வரன் அமையக்கூடியதும், புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கும் குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய அற்புதமான தை மாதங்களிலே பாக்கியாதிபதி 2ஆம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினாலே குடும்பங்களிலே நல்லதொரு மாற்றங்களையும் உயர்வுகளையும், வாக்குஸ்தானங்களிலே சூரிய பகவான் இருக்கின்றதும், ஸ்தானாதிபதி 2ஆம் இடத்ததிபதி சனி பகவான் முயற்சி ஸ்தானத்திலேயே லாபாதிபதியுடன் முயற்சி ஸ்தானாதிபதி இருக்கின்ற பொழுதும் உங்களுடைய அன்பு ஆதரவுகள், அந்தஸ்து, உயர்ந்த மரியாதைகள், மதிப்புகள், வெளியூர் வெளிநாடு செல்லக்கூடிய தகப்பனால் அங்கீகாரம், தகப்பனால் கிடைக்காத ஒரு சில சொத்து சுகங்கள், மண்மனை வாகனங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு யோக பலன்களை கொடுக்கின்ற ஒரு மாதமாக தனுசு ராசிக்கார நேர்களுக்கு இந்த தை மாதம் என்பது பிறக்கப் போகின்றது. நேர்களே, நன்றி, வணக்கம். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யுமாறு, லைக் செய்யுமாறு மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.